தமிழ்நாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூரை தொடர்பு கொண்டால் யாருக்காக இருந்தாலும் எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அவர்களுக்கு ரத்தம் கண்டிப்பாக கொடுக்கப்படும். தலைவர் கோவி செழியன் அவர்கள் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையினுடைய நிறுவனர். அந்த பிறந்தநாள் நினைவாக நடக்கின்ற இந்த இரத்த தான முகாமிலே இன்றைக்கு அந்த கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையில் இருந்த வேளாளரை பறித்து விடுவார்களோ என்ற அந்த பயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசாங்கத்தை பொறுத்தவரை, முதலமைச்சரை பொறுத்தவரை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக அவசரப்பட்டு அந்த பெயரை அளித்திருக்கின்றார். அதை பெறுவதற்கு தயாராக இருக்கின்ற அந்த சமுதாயத்தின் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனால் தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை யாரிடமும் கலந்து பேசாமல் இப்படி ஒரு அறிவிப்பை செய்திருப்பது இன்றைக்கு தமிழகம் பூராவும் மிகப்பெரிய போராட்டங்களுக்கு வித்திட்டு இருக்கிறது. சாதி கலவரத்தை தூண்டி இருக்கிறது. தமிழக முதலமைச்சரே இன்றைக்கு சாதி கலவரத்திற்கு அடித்தளமிட்டிருக்கிறார் என்பது வருத்தம் அளிக்கிறது. இந்த போராட்டம் ஓயவில்லை, ஓயாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தினமும் தமிழகத்திலே பல பகுதிகளிலே இந்த போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் போராட்டம் நடத்துபவர்களை தமிழக முதலமைச்சர் இதுவரைக்கும் அழைத்து பேசாமல் இருப்பது அதைவிட வேதனையாக இருக்கிறது. எப்படி பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகள் இருபத்தைந்து பேருக்கு மேலே டெல்லி குளிரிலே உயிரை இழந்த போதும் அழைத்து பேசாமல் பாரத பிரதமர் இருக்கிறாரோ, அதை போல அதே பாணியிலே தமிழக அரசும் பயணிக்கிறது என்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் உடனடியாக வேளாளர் பிரச்சனையிலே போர் போராடுகின்ற வேளாளர்களை உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
வர சட்டமன்ற தேர்தலை பற்றி.
வருகிற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி வலுவாக எந்த சலசலப்பும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவின் தலைமையில் இருக்கிற அதிமுகவின் தலைமையா அது பிஜேபியின் தலைமையா என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற அந்த கூட்டணி தான் இன்றைக்கு பலவிதமான சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலையை தமிழகத்திலே எந்த ஒரு அரசியல் கட்சியும் சந்தித்தது கிடையாது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்று அறிவித்து இன்றைக்கு ஒரு மாதம் ஆகிறது. ஒரு மாத காலமாக பாரதிய ஜனதா கட்சி அதற்கான பதிலை சொல்லாமல் இருக்கின்றார்கள். முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவின் சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் சார்பிலே அவர் வேட்பாளர் கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒப்புக்கொள்ளாத போது ஒப்புக்கொள்பவர்கள் தான் எங்களோடு கூட்டணி என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நான் கேட்பதெல்லாம், அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொல்லும் பொழுது அவர்களோடு கூட்டணி இல்லை என்று இவர்களால் சொல்ல முடியவில்லை. ஏன்? எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இந்தியாவிலே வராத ஒரு வருத்தமான ஒரு நிலை அதிமுகவுக்கு இன்றைக்கு வந்திருப்பது வேதனையாக இருக்கிறது.
தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில விவசாயிகளுக்கு ஆதரவா நீங்க நான் கூட்டணி கட்சி சார்பாக நடத்தின உண்ணாவிரதத்துக்கு தடை போட்டாங்க. அதே மாதிரி திமுக சார்பில் இப்ப நடத்தி வர கிராம சபை கூட்டங்களுக்கு தடை போடுறாங்க. கூட்டணி கட்சியா எப்படி பாக்குறீங்க?
கடந்த ஏழு எட்டு மாதங்களாக கொரோனா தடுப்பு நடவடிக்கை என்ற பெயரிலே தமிழகத்தை ஆளுகின்ற கட்சி தொடர்ந்து தேர்தலுக்கான முன்னிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வரைக்குமே எதிர்கட்சிகள் இயங்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை போட்டு நீங்கள் யாருமே வெளியில செல்லக்கூடாது என்று தடுக்கின்ற முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். இப்போதும் கூட கிராமங்களிலே மக்களை சந்தித்துத்தானே ஆக வேண்டும். தேர்தல் வருகிற நேரத்திலே கூட ஒரு அரசியல் கட்சி அரசியல் செய்யக்கூடாதா? திமுக அரசியல் செய்கிறது என்று சொன்னால் தேர்தல் நேரத்தில் திமுக அரசியலை செய்துதானே ஆக வேண்டும். அப்ப தேர்தல் வரைக்குமே செய்யக்கூடாதா? நீங்கள் மட்டும்தான் செய்வீர்களா? கிராமத்திலே மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியை தடுப்பதற்கான அந்த முயற்சிகளை தமிழக அரசு கைவிட வேண்டும். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் மத்திய அரசிலே இணக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லி திருப்பூரிலே அழிந்து கொண்டிருக்கிற இந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தீர்களா? எவ்வளவோ பிரச்சனைகளை திருப்பூர் தொழில் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்கு என்ன முயற்சிகளை நீங்கள் எடுத்தீர்கள்? அதே போல மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த ஏழு ஆண்டுகளாக மக்கள் வளர்கின்ற வகையிலே, மக்களுடைய கையிலே பணப்புழக்கம் இருக்கின்ற வகையிலே இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சரித்து இன்றைக்கு அடிமட்டத்திலே தள்ளி இருக்கிறது. இன்னும் மீட்டெடுப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் மத்திய அரசு எடுக்காமல் இருக்கிறீர்கள். நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை.
ஆனா இப்ப நேற்றைய தினம் வந்து இவர் செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, அழகிரியை ஒதுக்கிட்டு திமுகவால வெற்றி பெற முடியாது.
அவங்க அவங்க பிரச்சனையை பார்த்துக்கிட்டா போதும். அவங்க பிரச்சனை வந்து ஊரே கேளு நாடே கேளுன்னு சிரிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப திமுகவை பத்தி பேசுறதுக்கு அப்ப வந்து அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இது ஒண்ணு கை மீறி போயிடுச்சு, அதை பேசுறதுல எந்த பிரயோஜனம் இல்லை அப்படி நினைச்சு அவர் பேசிட்டு இருக்காரான்னு தெரியும்.
பொ- பொங்கல் பண்டிகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தமிழக அரசு அறிவிக்கிறது வந்து அது வாக்கு வங்கியா மாறுமா?
பொங்கல் பண்டிகைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு அறிவித்ததை எந்த கோணத்திலே நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லாத போது, கையிலே பணம் இல்லாத போது அன்றைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும். அன்றைக்கு ஏளனப்படுத்தினார்கள். தமிழக முதலமைச்சரை ஏளனமாக பேசினார். எதிர்கட்சிகளுக்கு வேற வேலை கிடையாதா, எங்க பணம் இருக்குது கொடுக்கறதுக்கெல்லாம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு பொங்கலுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நோக்கம் தேர்தலை குறிவைத்து, ஆனால் அதனுடைய பலனை அவர்கள் அறுவடை செய்ய முடியாது.
சார், சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் வந்து எம்ஜிஆரோட ஒரிஜினல் சின்னம் வந்து இரட்டை இலை, அதை வந்து முடக்கிறதுக்கு ஒருத்தரை வந்து தடை தடை கேட்கிறதா சொல்றாங்க. பிஜேபி கூட்டணிகள் அவங்க இருக்கிறப்போ
ரெட்டலையை முடக்கிறதுக்கோ அல்லது அதிமுகவினுடைய செயல்பாடுகளிலே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கோ அந்த கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கோ வெளியிலிருந்து யாராவது வரணுமா? வெளியிலிருந்து யாரும் வர வேண்டியது இல்லையே. அதிமுக உள்ள இருக்கவங்க தான் பண்ண போறாங்க. இல்ல திமுகவிலேயோ நாங்களோ போய் ரெட்டலைக்கு உரிமை கொண்டாடி கோர்ட்ல கேஸ் போட முடியுமா? இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் பிரச்சனை வந்தா யாரோ ஒருத்தர் கேஸ் போட்டாங்கன்னா ரெட்டலை முடங்கும். அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை அவங்க உள்ளுக்குள்ள தானே பேசிக்கணும். நம்ம வேறு வெளியே இருக்கவங்க எப்படி திட்டம் போட முடியும்? பிஜேபி ஒருவேளை திட்டம் போடுவாங்களோ, ஆனா பிஜேபி வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
சசிகலா விடுதலை வந்து அதிமுக பாதிப்பு அமையும்.
கண்டிப்பாக சசிகலா அவர்களுடைய விடுதலை இன்னும் கொஞ்சம் சலசலப்பை அதிமுகவிலே அதிகப்படுத்தும். யதார்த்தம் இதுதான், இல்லை என்று ஒரு சாரார் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக சலசலப்பை ஏற்படுத்தும்.
நன்றி.